Hi friends, welcome to our channel. முகம் ஃபுல்லாக மங்கு இருந்தாலும் சரி, முகத்தில் நிறைய முகப்பருக்கள் வந்து முகமே பார்க்குறதுக்கு நிறைய குண்டும் குழியுமாக இருந்தாலும் சரி, வெறும் 7 நாட்களில் இது எல்லாத்தையுமே போக வச்சு நம்ம முகத்தை பளபளன்னு மாற்றக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு விஷயந்தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இது நம்முடைய முகத்தை நல்லா பிரைட்டாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு தடவை நீங்கள் யூஸ் பண்ணதுக்கப்புறமா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, என்ன நம்ம முகம் இவ்வளோ பிரைட்டாக இருக்குது, இந்த பிரைட்னஸுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்களே யோசிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட் தருங்க. அது மட்டும் இல்லாமல் இது யூஸ் பண்ணதுக்கப்புறமா நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுவீங்க, இது ஒரு தடவை போட்டதுக்கப்புறமாவே நல்ல முகம் ஃபேஷியல் பண்ண மாதிரி க்ளோயிங்காக இருக்குது அப்படின்னு நீங்களே சொல்கிற அளவுக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இந்த அளவுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய இந்த விஷயத்தை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு ரோஜாப்பூ இதழ்கள் எடுத்து வச்சுருந்தேன். அந்த ரோஜாப்பூ இதழ்களை ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி கொட்டிக்கலாம். ரோஜா பூக்களை முதல்லயே நல்லா கழுவிக்கணுங்க. இப்போ நமக்கு தேவைப்படுறது கருப்பரிசி. எல்லா கடைகளுமே கிடைக்கும் இந்த கருப்பரிசி. இந்த கருப்பரிசியில் நிறைய ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. இதில் ஒரு 2 டீஸ்பூனுக்கு எடுத்து நல்லா கழுவிட்டு இதே பாத்திரத்தில் நம்ம போட்டுக்கலாங்க. நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான், இந்த ரோஜாப்பூ இதழ்களை நிறைய பியூட்டி ப்ராடக்ட்ஸில் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இதில் நம்ம ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ நாம் இதை அடுப்பில் வச்சு சூடு பண்ண ஆரம்பிக்கலாங்க. நல்லா சூடாகிட்டு இருக்கும்போதே ஒரு தடவை நாம் இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது நல்லா சூடு ஆக ஆக இதோட கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி அந்த ரோஜா பூவில் இருக்கக்கூடிய அந்த கலரும் அந்த எசன்ஸ் எல்லாமே இந்த தண்ணியில் இறங்குங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு 1 நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சு கீழே இறக்கி வச்சாவே போதும். இப்போது தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. அதே மாதிரி ரோஜா பூவோட கலரும் நல்லா இறங்கிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இந்த பாத்திரத்தை அப்படியே கீழே தூக்கி வச்சிடலாம். இப்போது நான் கீழே தூக்கி வச்சதுக்கப்புறமா தண்ணி நல்லா ஆறி போயிடுச்சு. இப்போ நம்ம பார்க்கும்போது தண்ணியோட கலர் நல்லாவே சேஞ்சாக இருக்கும் பாருங்கள். கொஞ்சம் கருப்பு கலரில் இருக்கும். இது நம்ம வீட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ரோஸ் வாட்டர் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இது நம்ம ஒரு மாதத்துக்கு மேலே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். முகத்தில் மங்கு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது நிறைய முகப்பருக்கள் வந்து கஷ்டப்படுறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம டெய்லி முகம் கழுவுனதுக்கு அப்புறமா இந்த தண்ணியில் முகத்தை நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். அல்லது கொஞ்சம் நிறையவே தண்ணி காய்ச்சி வச்சுட்டு இதே தண்ணியில் முகம் கழுவுறதுக்கு கூட இந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வாரம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாவே நம்முடைய முகம் நல்லா பிரைட் ஆகிறத நாமளே பார்க்க முடியுங்க. கண்டிப்பாக இந்த ரோஸ் வாட்டரை வீட்டிலேயே செஞ்சு யூஸ் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டை நாமளே பார்க்க முடியும். இப்போ நம்ம அடுத்ததாக மங்குக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய ஒரு அருமையான ஒரு விஷயந்தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த புல்லோட பெயர் கோரக்கிழங்கு அப்படின்னு சொல்லுவோம். கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு, வயல்வெளி பகுதியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கோரக்கிழங்கு ரொம்ப ஈஸியாகவே கிடச்சிடும். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கோரக்கிழங்கு கிடைக்கல அப்படின்னா நாட்டு மருந்து கடைகளில் இந்த கோரக்கிழங்கு கிடைக்கும். அந்த கோரக்கிழங்கு பவுடர் கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாங்க.
முகத்தில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த கோரக்கிழங்கு ஒரு நம்பர் 1 சொல்யூஷன் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த கோரக்கிழங்கு செடியோட வேர் பகுதியில் குட்டியாக ஒரு கிழங்கு இருக்கும். இந்த கிழங்கை அந்த வேரோடு நாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம கட் பண்ணி எடுத்துருக்கக்கூடிய இந்த கோரக்கிழங்கை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு வைக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கோரக்கிழங்கு செடி பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நான் வச்சுருக்கக்கூடிய கோரக்கிழங்கு செடி பிடுங்கி 2 நாள் ஆனதால் கொஞ்சம் வாடி போய் இருக்குது. வாடினாலும் ஒன்றும் இல்லை, அதில் இருக்கக்கூடிய இந்த கிழங்கு நமக்கு அப்படியே தான் இருக்கும். இந்த கிழங்கோட சேர்த்து இந்த வேரையும் நம்ம தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாம். நான் முதல்லே நல்லா அலசி வச்சுருந்ததால் அதில் மண் எதுவும் அதிகமாக இல்லை. இப்போ இருந்தாலும் ஒரு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போது கோரக்கிழங்கை நல்லா கழுவி எடுத்துட்டோங்க. மண் எதுவுமே இல்லை, அதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் பிழிஞ்சு ஊற்றியாச்சு. இப்போ இந்த கோரக்கிழங்கை நம்ம வந்து உள்ளே உடச்சி பார்த்தோன்னா சின்னதாக இருக்கும். அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். லைட்டாக அந்த மாதிரி உடைக்கும் போது நமக்கு கோரக்கிழங்கு லைட்டாக அப்படியே தெரியும். உள்ளே குட்டியாக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்பவே குட்டியாக இருக்கும். பார்க்குறதுக்கு குட்டியாக இருந்தாலும் இது நல்லாவே வேலை செய்யும். நிறைய மருந்து பொருட்கள் எல்லாம் இது யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நாம் ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற அரிசி எடுக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக சிவப்பரிசியோ அல்லது கருப்பரிசியோ எடுத்துக்கணும். நான் இப்போது சிவப்பரிசி தான் எடுத்துருக்கிறேன். சப்போஸ் இந்த 2 அரிசி உங்ககிட்ட இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் நார்மல் அரிசி எடுத்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. ஒரு முறை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம கழுவி வச்சுருக்கக்கூடிய இந்த கோரக்கிழங்கை இதில் போட்டுக்கலாங்க. கோரக்கிழங்கை நல்லா கழுவணும். அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே கழுவி வச்சுருக்கக்கூடிய இந்த அரிசியையும் இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் சேர்த்துட்டோம். மூணாவதாக நம்ம முக்கியமான ஒரு பொருள் சேர்த்துக்கணும். அது என்னென்னா புதினா இலை தான். புதினா இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து நல்லா தண்ணியில் போட்டு கழுவி எடுத்துக்கணுங்க. அதில் இருக்கக்கூடிய மண், தூசி எல்லாமே போகணும். இப்போ நான் தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் போட்டு வச்சுருந்தேன். நல்லாவே கழுவி எடுத்துட்டோம். இந்த மிக்சி ஜாரில் நம்ம கழுவி வச்சுருக்கக்கூடிய புதினா இலைகளையும் போட்டுக்கலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகமாகவும் நம்ம தண்ணி சேர்த்துக்கக்கூடாது. கொஞ்சமாக ஒரு 1/4 கப்புக்கு சேர்த்தா போதும். இப்போ நம்ம நல்லா அடித்து எடுத்துக்கலாம். ஒரு 2-3 முறை நல்லா சுற்றும் போது ஒரு மாதிரி கொர கொரன்னு நமக்கு அரைஞ்சு கிடைக்கும். நல்ல பேஸ்ட் மாதிரிலாம் அரையணும் அப்படின்னு கிடையாது. இந்த அளவுக்கு நமக்கு அரைஞ்சு கிடைச்சாவே போதும். பார்க்குறதுக்கு கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ நம்ம ஒரு டீ வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இந்த டீ வடிகட்டிக்கு மேலே நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பொருட்களை இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கலாம். முகத்தில் மங்கு இருந்தால் இது நல்லாவே வேலை செய்யும். அது மட்டும் இல்லாமல் முகம் ரொம்ப பொலிவிழந்து போய் பார்க்குறதுக்கே ரொம்ப டல்லாக இருக்குது அப்படின்னா கூட ஒரு தடவை இது போட்டாவே போதும், முகம் நல்லா பளிச்சுன்னு மாறதை நாமளே பார்க்க முடியுங்க. இப்போ இந்த தண்ணியோட கலர் நல்லா சேஞ்சாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் நமக்கு தண்ணியோட கலர் கிடைக்கும். இந்த தண்ணியை நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு எப்பப்போ தேவைப்படுதோ அப்போ கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த தண்ணியில் நம்ம முக்கியமான ஒரு பொருள் சேர்த்துக்கணும். அது என்னென்னா கடலை மாவு தான். இந்த கடலை மாவில் 3 டீஸ்பூனுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நாம் இதில் அரைச்சி சேர்த்த தண்ணி ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த தண்ணி தான் நம்முடைய முகத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகளை குணமாக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பேஸ்ட் பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். நம்ம போடுற அந்த கடலை மாவில் சின்ன சின்ன கட்டிகள் இருக்கும். அதையெல்லாம் ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா நசுக்கி அதில் கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா கலக்கி கொடுத்துக்கலாங்க. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி நல்ல பேஸ்ட் மாதிரி கலக்கி வச்சுட்டோம். இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு எப்பப்போ தேவைப்படுதோ அந்த டைமில் நம்ம வெளியே எடுத்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி முகத்தை நல்லா கழுவணும். எப்போவுமே நம்ம வந்து முகம் கழுவுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய சோப்பு யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நார்மலாகவே நீங்கள் வந்து ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா அதை யூஸ் பண்ணி முகத்தை நல்லா கழுவணும். அதுக்கப்புறமா தொடச்சதுக்கப்புறமா இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதை நம்ம அப்ளை பண்ணும்போது முகத்தில் எந்த விதமான தண்ணி தன்மையும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி முகம் பிசு பிசுன்னு இருக்கக்கூடாதுங்க. முகம் நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா இந்த பேஸ்ட் நம்ம போட்டுக்கலாம். நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா, சின்ன வயசில் கொஞ்சம் கலராக இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தோன்னா ரொம்ப டேன் ஆகி முகமே பார்த்திங்கன்னா பொலி விழுந்த மாதிரி இருக்கும். முகத்தில் நிறைய முகப்பருக்கள் வந்து முகத்தில் நிறைய குண்டும் குழியுமா அங்கங்கே நிறைய கருப்பு கலரில் டாட் இருக்குது அப்படின்னா கூட இதை ஒரு தடவை யூஸ் பண்ணும்போதே நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் அப்படின்னு கூட சொல்லலாம். நல்ல ஃபேஷியல் பண்ண எஃபெக்ட் கிடைக்கும் நமக்கு. இது ஒரு தடவை போட்டதுக்கு அப்புறமாவே முகம் நல்ல க்ளோயிங்காக இருக்கிறத நாமளே பார்க்க முடியும். நம்ம முகத்துக்கு என்ன தான் அப்ளை பண்ணாலும் அதை நம்ம கழுத்துக்கும் போடணும். நமக்கு முகத்துக்கு கிடைக்கக்கூடிய அதே பிரைட்னஸ் அப்போ தான் நம்ம கழுத்துக்கும் கிடைக்கும். இந்த மாதிரி கழுத்துலேயும் கொஞ்சம் அப்ளை பண்ணி விடலாம். நம்ம கழுத்து கருமை அடையாமல் இருக்கிறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதை கழுவும் போது உங்களுக்கு நிறைய டவுட் வரலாம். சோப்பு போட்டு கழுவணுமா அல்லது நார்மல் தண்ணியில் கழுவணுமான்னு. சோப்பு போட்டு கழுவவே கூடாதுங்க. நார்மல் தண்ணியில் சும்மா கை வச்சு தேய்ச்சி கழுவி விடணும். இது நம்ம போட்டாவே போதும், முகத்தில் இருக்கக்கூடிய மங்கு எல்லாம் காணாமலே போயிடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.